சரி இதெல்லாம் விடு நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு உனக்குன்னு ஒரு வேலை இருக்கா உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கா இல்ல சொத்து பேங்க் பேலன்ஸ் பேக்ரவுண்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா எதுவும் இல்ல எங்க குடும்பத்துக்கு வேலை காரணம் இருக்க கூட லாய்க்கு இல்லாத உன்னெல்லாம் மருமகனா எங்க வீட்டுக்குள்ள விட்டுருக்காரே என் மாமா அவரை சொல்லணும் என்று மூச்சை பிடித்துக்கொண்டு அம்பிகா பேசிக்கொண்டே போக அம்பிகா கொஞ்சம் பொறுமையாகிரு என்று குணசேகரன் அவரை தடுத்து நிறுத்தினார் இல்லைங்க இதுக்கு மேலே என்னால் அமைதியாக இருக்க முடியாது உடனே இதை பத்தி நான் மாமா கிட்ட பேச போறேன் இதுக்கு மேல இவன் இந்த வீட்ல இருக்க கூடாது என் பொண்ணோட வாழ்க்கையை எல்லாரும் சேர்ந்து நாசமாக்க பாக்குறீங்க என்று கத்திக்கொண்டே இருக்க கொஞ்சம் பொறுமையா இரு அம்பிகா நீ சொன்ன உடனே அப்பா கேட்டுடுவாரா அவர் ஒரு முடிவெடுத்தா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாரு வேதிக்காவோட விஷயத்துல அவர் எவ்வளவு பிடிவாதமா இருக்காருன்னு உனக்கே தெரியும் என்று குணசேகரன் நிலைமையை புரிய வைக்க பார்க்க எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை இவன் கூட நடந்ததெல்லாம் கல்யாணம் கிடையாது என் பொண்ணுக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது பிரவீன் கூட மட்டும்தான் என்றதும் இப்போது வேதிக்காவும் ஷாக் ஆகி அம்மா பிரவீனை கல்யாணம் பண்ணிக்க நான் எப்போ ஓகே சொன்னேன் என்று கேட்டாள் உன்னோட விருப்பம் எனக்கு தேவையில்லை ஒரு அம்மாவா உனக்கு எது சரின்னு எனக்கு தெரியும் இந்த வெறும் பயலோட வாழ்ந்தா நீ நடுத்தருவில் தான் நிற்கணும் உன் பிசினஸ்க்கு இப்போ ஹெல்ப் தேவை கரெக்டா இந்த சுச்சுவேஷனில் இப்போ பிரவீனை தவிர உன் பிசினஸை வேற யாராலும் காப்பாற்ற முடியாது அதனால நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் என்று அம்பிகா கராராக பேச இல்லமா அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை விக்ரமன் சார நானே நேர்ல மீட் பண்ணி பேசுறேன் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு இதுக்காகலாம் என்னால பிரவீன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா அப்போ இவனோட வாழ போறேன்னு சொல்றியா எனக்கு ரெண்டு பேருமே வேணாம் என்ன விட்டுருங்க ப்ளீஸ் என்று வேதிகா விரக்தியுடன் கூற சர்வா அவளை பரிதாபமாக பார்த்தான் இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்தவன் உனக்கு விக்ரமன் கிட்ட இருந்து என்ன ஹெல்ப் வேணும் வேதிகா சாரி ஐ மீன் விக்ரமன் சார் கிட்ட இருந்து என்று குறுக்கே புகுந்து கேட்டான் வந்ததிலிருந்து விக்ரமனின் பெயரை கேட்டாலும் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பது சர்வாவிற்கு புரியவில்லை அவன் கேட்ட கேள்விக்கு அம்பிகாவும் வேதிகாவும் பதில் சொல்லாமல் அவனை புரியாமல் பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்த குணசேகரன் வேதிகாவுக்கு இப்ப கொஞ்சம் பணம் தேவைப்படுது பிசினஸ் கொஞ்சம் லாஸ் மற்ற ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் ஏமாத்திட்டாங்க என்று பொறுமையாக கூற சர்வா மறுவார்த்தை பேசுவதற்குள் அம்பிகா கொண்டு ஏங்க நீங்க ஒரு ஆளு இதெல்லாம் எதுக்கு இவங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இவங்கிட்ட சொல்லி இவன் என்ன நம்மளுக்கு கோடி கோடியா கொண்டு வந்து கொட்ட போறானா இவனால ஒன்னே தான் முடியும் அந்த பையனை அடிச்ச மாதிரி ஷேர் ஹோல்டர் எல்லாரையும் அடிச்சு பிரச்சனை வேணும்னா பண்ணுவான் என்று மீண்டும் கத்த ஆரம்பித்தார் குணசேகரன் தலையில் அடித்துக்கொண்டார் கொண்டார் மீண்டும் மீண்டும் அதையே பேசும் மனைவியை என்ன செய்வதென்றே அவருக்கு தெரியவில்லை பாரு இந்த பிரச்சனை நீ என் பொண்ணு கூடவே இருக்கலாம்னு நினைக்காத ஒருவேளை பிரவீனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவ சொன்னா கூட வேற ஒரு நல்ல மாப்பிளையா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேனே தவிர உன்கூட என் பொண்ண வாழ விட மாட்டேன் என்று தன்னுடைய பாயிண்டை உறுதியாக கூறிவிட்டு அவர் அறைக்குள் செல்ல பின்னாலே குணசேகரனும் சென்றார் தீரஜும் அவர்களை பார்த்து சிரித்துவிட்டு தன் அறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டான் அவர்களெல்லாம் சென்ற பிறகு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்ட சர்வா வேதிகாவிடம் வந்து எவ்வளவு பணம் தேவைப்படுது என்று கேட்டான் இப்ப எனக்கு தேவை பணம் இல்லை கிரீன் கம்பெனியிலிருந்து பார்ட்னர்ஷிப் கிடைச்சா கூட அதுவே பெரிய ஹெல்ப் இருக்கும் ஆனால் எங்கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதுல விக்ரமன் சாருக்கு எந்த யூஸும் கிடையாது அதனால அவர் இதுக்கு சம்மதிக்க மாட்டாரு என்று பொறுமையாக கூறினாள் வேதிகா ஏனோ இந்த பிராபலத்தை பற்றி அவனிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று அவளுக்கும் தோன்றியது அவள் சொன்னதை கேட்டுக்கொண்டு தலையாட்டிய சர்வா சரி நான் ஹெல்ப் என்று கூறினான் அதை கேட்டு கடுப்பான வேதிக்கா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா ஐ ஐ ஹேட் ஹேட் யூ யூ என்ன சொன்ன நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா அப்படி ஏதாவது செய்யணும்னு நினைச்சா முதல்ல என் வாழ்க்கையை விட்டு மொத்தமா போயிடு அதுதான் நீ எனக்கு பண்ண போற பெரிய ஹெல்ப்பா இருக்கும் நான் நிம்மதியாவது இருப்பேன் என்று பட பேசினாள் வேதிக்கா எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகிற நான் சொல்றத கேளு என்று சர்வா பொறுமையாக பேச இன்னொரு தடவை என் பேரை சொல்லி கூப்பிட்ட மரியாதை கெற்றோம் முதல்ல இங்கிருந்து போய் தொலை என்று கூறிவிட்டு வேகமாக தனது ரூமை நோக்கி நடந்தாள் சர்வாவிற்கு வேதிக்காவை எப்படி சமாதானப்படுத்துவது என்றே தெரியவில்லை தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவள் பின்னாலேயே சென்றான் வேதிகா நில்லு நான் சும்மா ஜோக் அடிக்கல உன் பிரச்சனையை என்னால சரி பண்ண முடியும் தயவு செஞ்சு என்னை நம்பு வேதிக்கா விக்ரமன் சார் கம்பெனியில தான் எனக்கு மேனேஜர் ஜாப் கிடைச்சிருக்கு என்று அவன் கூறியதும் ஒரு நொடி அமைதியாக அவனை பார்த்த வேதிக்கா அடுத்த நிமிஷமே சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள் ஆஹ் அந்த வேலை உனக்கு பெர்மனன் நம்பிக்கிட்டு இருக்கியா ஒரு நாள் உன்னை தோல்லை தட்டி கொடுத்த உடனே நீ அவருக்கு ரொம்ப இம்பார்ட்டன் நினைச்சிட்டியா இந்த மாதிரி அவருக்காக ஆயிரம் பேர் வந்து போவாங்க ஞாபகமே இருக்காது நாளைக்கே விட்டு அனுப்பிட்டா என்ன பண்ணுவ என்று சம்பந்தமே இல்லாமல் பேச அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது வேதிக்கா என்று சீரியஸாக அவன் கூறினான் ஒரு பெருமூச்சுடன் அவனை பார்த்த வேதிகா சத்தியமா நான் என்ன பாவம் பண்ணினேன்னு எனக்கு தெரியல இப்படி உன்கிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்படணும்னு என் தலையில எழுதிருக்கு ஓவர் கான்பிடன்ஸ்ல எதையாவது உளறாதே என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள் சர்வாவிற்கு அவளது பேச்சு ஊசியாகக் குத்தியது அப்பா இறந்த பிறகு ஆசிரமத்தில் வளர்ந்த நாட்களிலிருந்து இப்போது வரை தன்மீது அன்பு செலுத்த யாரேனும் கிடைக்க மாட்டார்களா என்று தேடி தேடி ஓய்ந்து போனான் தன்னுடன் பழகுபவர்கள் மீதும் அவன் பாசம் காட்டினாலும் பதிலுக்கு அவனுக்கு கிடைப்பதென்னவோ ஏமாற்றமும் அவமரியாதையும் தான் ஆனால் எவ்வளவு திட்டினாலும் வேதிகா மீது சர்வாவிற்கு கோபம் வரவில்லை மேற்கொண்டு அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று மட்டும்தான் யோசித்துக் கொண்டிருந்தான் அப்போது அவன் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது அதை எடுத்து பார்க்க அவனது காலேஜ் நண்பன் ஜெகன்தான் அனுப்பியிருந்தான் இன்னைக்கு சாயங்காலம் நம்ம காலேஜ் ரீயூனியன் இருக்கு இந்த அட்ரஸ்க்கு வந்துடு என்று அதில் எழுதியிருந்தது காலேஜ் படிக்கும்போது யாருமே நம்ம கூட நல்லா பேச மாட்டாங்க இப்போ எதுக்காக என்ன வர சொல்றாங்க என்ன செய்ய தெரியலையே என்று யோசனை செய்த சர்வா சரி எதுவா இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம் என்ற எண்ணத்தில் அங்கு செல்ல முடிவு செய்தவன் வழக்கம் போல சர்வன்ஸ் தங்குமிடத்திற்கு வந்தான் அப்போது விக்ரமனிடமிருந்து அவனுக்கு ஃபோன் வந்தது ஹலோ என்று மட்டும் சர்வா கூற டாய்கா நான் என்னுடைய செக்ரட்டரி கீர்த்தனா கிட்ட சொல்லிருக்கேன் நம்ம டெக் டீம் அந்த வீடியோவை இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிமூவ் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் அது எங்கேயுமே இருக்காது என்று விக்ரமன் சொல்ல தேங்க்யூ அங்கிள் அப்புறம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் வேணும் எனக்கு மேனேஜர் பொசிஷன் வேணாம் அதுக்கு கீழே வேற ஏதாவது பொசிஷன் இருந்தா கொடுங்க என்று அவன் சொல்ல விக்ரமனுக்கு ஒன்றும் புரியவில்லை என்னாச்சு டைகர் என்று கேட்டார் என் ஒய்ஃப் வேதிகாவுக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அவள் பிஸ்னஸில் ஏதோ ப்ராப்ளமா ஆனால் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் அவள் கேட்க மாட்றாள் அதுவும் இல்லாம நான் ஹெல்ப் பண்ணுனாலும் தேவையில்லாத கொஸ்டின் வரும் அதனால என்னோட மேனேஜர் பொசிஷனை சாக்ரிஃபைஸ் பண்ணி அவளுக்கு இந்த ஹெல்ப் வாங்கி கொடுத்தேன்னு நான் சொல்லிக்கிறேன் நீங்கள் என்னோட சேலரியை கம்மி பண்ணிட்டு தான் இந்த டீலிங்க்கு ஓகே சொன்ன மாதிரி இருக்கட்டும் என்று சர்வா சொன்னதும் சில நொடிகள் யோசனை செய்த விக்ரமன் சரி இதுவும் நல்ல ஐடியா தான் டைகர் யாருக்கும் உன் மேல சந்தேகம் வராது உன் வைஃப்க்கு ஹெல்ப் பண்ண மாதிரியும் ஆச்சு நான் ஏற்பாடு பண்றேன் என்றதும் தேங்க் யூ அங்கிள் என்று சர்வா சொல்லி முடிக்க ஓகே உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும் தேர் இஸ் கோயிங் டு பி அன் ஆப்ஷன் இன் அ ஃபியூ டேஸ் ஆலியாவும் அங்க வரதா சொல்லிருக்கா நீயும் வந்துரு நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்றதுக்கு இதை விட பெஸ்ட் சுச்சுவேஷன் கிடைக்காது என்றார் விக்ரமன் ஆலியாவின் பெயரை சொன்னதும் சர்வா உற்சாகமானான் ஏற்கனவே கரிகாலனும் திவாகரும் ஆலியாவைப் பற்றி நிறைய பில்டப் கொடுத்து வைத்திருக்கிறார்கள் ஆகையால் சீக்கிரமே அவளை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு இருந்தான் சர்வா ஆலியாவை சந்திக்க நேரம் வந்துவிட்டது என்று விக்ரமன் சொல்ல சர்வா உற்சாகமானான் பின் சிறிது நேரம் அவரோடு பேசிவிட்டு அப்படியே உறங்கிப் போனான் காலை விடிந்தது கூட அவனுக்குத் தெரியவில்லை திடீரென யாரோ தன்னையே பார்ப்பது போல உணர்ந்து கண்களைத் திறக்க எதிரில் வேதிக்கா நின்றிருந்தாள் ப்ளூ கலர் டாப் மற்றும் வெள்ளை பேண்ட் அணிந்திருந்தவள் சர்வா கண்களுக்கு தேவதைப் போல விடிந்ததும் காட்சியளிக்க இமைக்க மறந்தவனாய் அப்படியே பார்த்து ரசித்தான் அப்போது என்று வெளியே இருந்து அம்பிகாவின் குரல் கேட்க சர்வாவை வெறுப்போடு பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தவள் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டாள் இதுக்கு காலங்காத்தாலே இங்க வந்து என்ன மொறைச்சிட்டு எதுவும் பேசாம போறா காலையிலேயே எதுவும் பஞ்சாயத்து வச்சுட்டாங்களா என்று தலையை சொரிந்து கொண்டு எழுந்து அமர்ந்தான் சர்வா அப்போது உனக்கு தனியா வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாதா வருவியா என்று அதியமானின் குரல் கணீரென கேட்டது அவர் டைனிங் டேபிளில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவதற்கு தயாராக அமர்ந்திருந்தார் உடனே சர்வா அவசரமாக எழுந்து அவர் முன்னால் சென்று குட் மார்னிங் என்று தயக்கத்துடன் கூறினான் அம்பிகா அதியமானுக்கு பவ்யமாக உணவு பரிமாறினான் வேக வேகமாக ரெஸ்ட் ரூம் சென்றவன் ரெஃப்ரெஷ் ஆகி ரெடியாகி வந்து நின்றான் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க சீக்கிரமாக உட்கார்ந்து சாப்பிடு என்று அதியமான் சர்வாவிடம் கூற சரி என்று தலையாட்டி வேதிக்கா அருகில் இருந்த சேரை நகர்த்தி அமர்ந்தவன் சாப்பாடு பரிமாறப்பட்டதும் தேங்க்யூ என்று கூறினான் சாப்பிட்டபடியே வேதிகாவை பார்த்த அதியமான் நைட்டு உன் புருஷ எங்க தூங்குனா என்று கேட்டார் அந்த கேள்வியை எதிர்பார்க்காத வேதிகா தலை குனிந்து எனக்கு தெரியாது என்றாள் என்ன பதிலுது உனக்கே தெரியாதா என்று அவர் லேசாக அதட்ட என்ன மாமா இது அவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஊர் அறியவா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோ வாய்க்கு வாய் புருஷம் புருஷன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அவளே பாவம் நொந்து போயிருக்கா என்று மகளுக்காக சப்போர்ட்டுக்கு வந்தார் அம்பிகா அதை கேட்டு தலையாட்டி அதியமான் கரெக்டு தான் ஊர் அறிய கல்யாணம் பண்ணி வைக்கல ஆனா ரெஜிஸ்டர் லீகலா லீகலா பண்ணியிருக்கோம் இல்ல என்று கேட்டதும் அம்பிகாவால் பதில் சொல்ல முடியவில்லை சீக்கிரமே ஊர் அறிய உங்க கல்யாணத்தை கிராண்டா நடத்தி எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணணும் அதுக்கான ஏற்பாட்டையும் பண்றேன் அப்புறம் உங்க மேரேஜ் சர்டிஃபிகேட் ரெடி ஆயிடுச்சுன்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க ஈவினிங் அதை ரெண்டு பேரும் போய் வாங்கிடுங்க என்றார் அதை கேட்டதும் சட்டென நிமிர்ந்து பார்த்த வேதிகா தாத்தா தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க எப்படியாவது இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடுங்க எனக்கு இது சுத்தமா பிடிக்கல சர்டிபிகேட் எல்லாம் ஒண்ணு வாங்க வேண்டாம் என்று அவரிடம் கெஞ்சினாள் இதெல்லாம் அவன் கூட ஒரே ரூம்ல தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் வேதிகா இப்ப வந்து அழுது புலம்புனா என்ன பண்ண முடியும் இந்த வீட்டோட ரூல்ஸ் பத்தி உனக்கே தெரியும் தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது